வெல்கம் டு சிஆர்டி கிராக்கர் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அன்பாக்சிங் தான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அன்பாக்சிங் ஆமாங்க சிஆர்டி கிராக்கருடைய சிட் ஃபண்ட் கிராக்கர்ஸ் உடைய அன்பாக்சிங் தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரடு இதோடய ஒர்த்து வந்து நீங்கள் எவ்வளோ பே பண்ணியிருப்பீங்கன்னா செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு இதோடய ஒர்த்து வந்து உங்களுக்கு எயிட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மேலே வந்து இருக்கும் ஸோ இதில் வந்து மொத்தம் வந்து உங்களுக்கு அறுபத்தி நாலு ஐட்டம் வந்து இருக்குது என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம் ஸோ கிஃப்ட்டும் வந்து இதுலேயே வந்து இருக்குது இப்போ வந்து நம்ம இதை கிளியராக வந்து செக் பண்ணிடுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான க்ரார் ஃபண்டும் வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க இம்மிடியேட்டாக வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம் ஃபண்டு பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் அடுத்த கிளிப்பில் வந்து ஷேர் பண்ணுறேன் இப்போ இதில் இருக்க ஐட்டம்ஸை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து வெளியே எடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம் வாங்க ஸோ பேக் ஒன்று கொடுத்துருக்கோம் ஸோ இந்த பேக்கு தான் அடுத்து வந்து ஊதுவத்தி இப்போ நம்ம பாக்ஸில் இருக்க ஐட்டம்ஸை ஒன் பை ஒன்னாக வந்து வெளியே எடுத்து பார்த்துடலாம் கீழே இருந்து அப்படியே ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெயின்போ கலர் ஏகேஎஸ் பிராண்ட் அடுத்து வந்து சக்தி விநாயகாவுடைய ஹெலிகாப்டர் இது வந்து லியாவுடைய டுவெல் ஸ்டெப் ஸோ இது வந்து ஆப்பிள் பிராண்டுடைய பம்பரா ரெட் அண்ட் கிரீன் பிக் சக்கர் மேஜிக் மெலடி ஃபவுண்டைன் இது வந்து ஸ்கை ஷாட் ஸ்பார்க்லர் ஒரு பண்டல் இது வந்து கலர் பீகாக் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பென்சில் ஹைடெக் பென்சில் ரெட் அண்ட் க்ரீன் ஸோ இது வந்து இது வந்து வெடிச்சு பணம் வர்றது மேஜிக் ஷோ ஒன் கே சன்லை ஒன் கே சோட்டா ஃபேன்சி கேண்டி க்ரெஷ் பிஜிலி ரெண்டு பேக்கெட்டு மேற்குரி பிராண்டு ஒன் சவுன் கிராக்கர்ஸு மொத்தம் வந்து எட்டு பேக்கெட்டு குருவி வெடி சோட்டா ஃபேன்சி இது வந்து ஹைட்ரோபம் பூமாவுடைய பென் டென் கார்ட்டூன் கலர் கலர் கார்னிவல் ஃபவுண்டைன் லக்ஷ்மி வெடி ஒரு பண்டல் ட்வெண்ட்டி ஃபோர் டீலக்ஸ் ஜெயின் கிராக்கஸ் திருப்பதியுடைய சக்கர் ஸ்பெஷல் இது வந்து சன்மாவுடைய ஸ்வீட் கார்ன் எலெக்ட்ரிக் ஸ்டோன் மதர்ஸுடைய மூன்லைட் அடுத்து ஸ்மார்ட் ஜம்போ டீலக்ஸ் மேட்ச் பாக்ஸ் அடுத்து பூமாவுடைய செவன் ஷார்ட் இது வந்து நாகமல்லி அசோகா ஃப்ளவர் பார்க் ஆங்க்ரி பேர்டு ஃபவுண்டைன் இது வந்து கிளிட்ரிங் ஜெம்ஸ் கலர் ஃபைவ் ஸ்டார் வீல் இது பீகாக் ஃபெதர்ஸ் ஆண்ட்ராய்ட் வாலாம் ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஆ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷ்மாவுடைய மேஜிக் சவுண்டு வாழாவுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஐட்டம் அடுத்து வந்து வாவ் ஸ்டாருடைய வாட்டர் கேம் ஃபவுண்டெயின் டைப்பு அடுத்து பைப்பு ஃபோர் இன்ச் பைப் அடுத்து ட்விங்கிளிங் ஸ்டார் சார்ட்டா சின்னது இது வந்து ஃபிளவர் பாட்டு பிக் ஆப்பிள் உடைய டான்சிங் பட்டர்ஃப்ளை இது வந்து புல்லட் பாம் மதர்ஸ் சன்லைட் திருப்பதியுடைய சக்கர் டிலக்ஸ் அடுத்து ஹைட்ரோ பாம் குருவிடி ஒன் சவுண்ட் கிராஃப்ட் அடுத்து ஆல்கர் பேப்பர் பாம் ஸோ இது வந்து ஃபைவ் ஸ்டார் பீல ரெண்டு பாக்ஸ் போட்டிருந்தோம் ஸோ இது வந்து பைப்பு லைலா மச்சினும் அடுத்து ஷார்ட்ஸ் ஐட்டம் இது வந்து ஸ்கை ஷோ தேர்ட்டி ஷார்ட்டு இது வந்து கிஃப்ட்டு டைமண்ட் பிராண்டில் த்ரீ லிட்டர் குக்கர் இந்த கிஃப்டை வந்து நான் அன்பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன் நெக்ஸ்ட் காட்டுறேன் சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேசினோன் ஷாட் குருஜியுடைய கலர் கோட்டி இது வாவ் ஸ்டார் உடைய சிக்ஸ்டி ஷாட் ஸோ அவ்வளோதான் பாக்ஸ் இது வந்து பூர்விகாவுடைய கங்கா ஜமுனா அடுத்து ட்வெண்ட்டி ஃபைவ் ஷார்ட்டு ரைடர் ஸோ அவ்வளோதான் பாக்ஸ் முடிஞ்சு ஸோ எல்லாம் சேர்த்து வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபோர் ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு வரும்